இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு வாவி பெருக்கெடுப்பு, போக்குவரத்து பெரும் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் இரண்டாவது மிகப்பெரிய வாவியான மட்டக்களப்பு வாவி கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக வாவியின் நீர்மட்டம் உயர்ந்து வாவி பெருக்கெடுத்துள்ளது. வாவி பெருக்கெடுத்ததன் காரணமாக வாவியின் அருகிலுள்ள வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் போக்குவரத்து செய்வதில் வாகன சாரதிகளும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாநகர சபை பிரதேசங்களிலும் வாவி பெருக்கெடுப்பின் காரணமாக குறித்த பாதைகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை மட்டக்களப்பு முகத்துவாரம் ஆற்றுவாய் நேற்று மாலை வெட்டப்பட்டு மட்டக்களப்பு மாநகர சபை பிரிவில் தேங்கியுள்ள வெள்ள நீர் குறித்த ஆற்றுவாயூடாக கடலை நோக்கி திருப்பிவிடப்பட்டுள்ளது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.